Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓவியர் ஆனா மார்க்கு இன்று இருந்திருந்தால்.
எழுதி வாசிப்பவர் வெற்றி ஜதிஸ்குமார்.
மார்க் மாஸ்டரின் மத்தியில் நீண்ட காலம் வாழ்ந்த முக்கியமான ஓவியர். தம் கலை சிறப்பினால் தளர்வுறாத நல்ல படைப்புகளை தந்து எம்மை மகிமைப்படுத்தியவர். நவீன ஓவியங்களையும் சிற்பங்களையும் உருவாக்கி ஈழத் தமிழருக்கு பெருமை சேர்த்த இவர் மாணவர்களுக்கான பயிற்சி வகுப்புகளையும் நடாத்தி ஓவியர்கள் பலரை உருவாக்கியவர். சமூக அங்கீகாரம், வசதி வாய்ப்புகள் போன்றவற்றை கருத்தில் கொள்ளாது, தன் நலம் கருதாது பொது நலம் கொண்டு எளிமையாக வாழ்ந்தவர். இவரது கலை அம்பலம் ஓவிய கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் நாள் முதல் மார்ச் பதினாறாம் நாள் வரை மன்னார் நகரிலுள்ள சின்னக்கடை எனும் இடத்தில் அமைந்துள்ள வயல் வீதியில் ஒரு வீட்டில் இடம்பெற்றது. அங்கு அவரது கோடுகளையும் வர்ணங்களையும் முதன் முதலாக நேரடியாக பார்க்கிறேன். ஓவியர் மார்க்கு பற்றி உலகம் அறியும். ஒருவரை உலகம் அறிவதென்பது சாதாரண விடயம் அல்ல. அவர் உலகு அறியும் தனித்துவத்தை கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையான தனித்துவமான படைப்புகளை உருவாக்கியவர் ஓவியர் மார்க்கு ஆவார். மார்க் பற்றி பாடசாலையிலும் பல்கலைக்கழகத்திலும் அவரது மாணவர்கள் சொல்லியும் அறிந்திருக்கிறேன். ஆனால் அவரது படைப்புகளை நேரடியாக காணும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவற்றை எவ்வாறு விடுவது? ஓர் ஓவியர் கற்றலிலும் செயற்பாட்டிலும் கொண்டிருக்க வேண்டிய முழுமை ஓவியர் மார்க்குவிடம் இருந்தது. அதுவே அவரை உலகறியும் ஓவியராக மாற்றியது. அவர் ஓவியக் கலையை சிறந்த ஆசிரியர்களிடமும் ஓவியர்களிடமும் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்ட விடயங்களை செயற்படுத்தியும் உள்ளார். ஓவியர் மார்க்குவின் கலை அம்பலம் கண்காட்சியில் அவரது படைப்புகளை நேரடியாக பார்த்தபோது பல விடயங்களை கற்றுக்கொண்டேன். அவரது படைப்புகளிலிருந்து நான் கற்றுக்கொண்ட சிலவற்றை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். சிறந்த ஓவியர் வாழ்ந்த காலச் சூழல் அவரது சிந்தனையிலும் பயன்படுத்திய ஊடகத்திலும் தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது. தனது கைகளுக்கு என்னென்ன கிடைக்கிறதோ அவற்றையெல்லாம் கலை கண்ணோடு பார்த்த ஓர் பெரும் கலைஞர் ஓவியர் மார்க்கு. கலை அம்பலம் கண்காட்சியில் முதன் முதலாக பார்த்த ஓவியம் ஓவியர் மார்க்குவின் ஆரம்பகால பிரதிமை ஓவியம் ஒன்று. அந்த ஓவியத்தில் அவரது தூரிகை தடங்களை உற்று நோக்கினேன். அதில் அறிந்து கொள்ள, ஆய்வு செய்ய பல விடயங்கள் இருக்கின்றன.
தூரிகை தடங்களில் அவரது தூரிகையின் வேகம், நுணுக்கம், அனுபவம் போன்ற பல விடயங்களை அறிந்தேன். அந்த தூரிகை தடங்கள் தெரியாமல் வந்தவை அல்ல, நன்கு தெரிந்து அறிந்து வந்தவை. அப்படைப்பில் மிக நுண்ணிய வெளிப்பாடுகள் இல்லை, ஆனால் முழுமை இருக்கிறது. அந்த முழுமையை கைக்கொள்வது ஓர் ஓவியருக்கு ஓவியத்தில் பூரணத்துவத்தை கொடுக்கும். அது ஓர் ஆக்கப்பூர்வமான திறன். அத்திறனை அவர் கற்றிருக்கிறார். அவற்றை அவரது அனைத்து விதமான கலைப்படைப்புகளிலும் நான் காண்கிறேன். ஓவியருக்கு ஏதாவது ஒன்றை தொடர்ச்சியாக வரையும் போது சலிப்புத்தன்மை ஏற்படும். அத்தகைய வேளையில் ஓவியங்களில் மாற்றங்களையும் புதுமைகளையும் புகுத்துவர். அவ்வாறு புகுத்துவதே கலைஞருக்கு பிடித்தமான ஒன்றாக இருக்கும். இல்லையேல் அவர் கலைஞர் அல்ல. இந்த ஆற்றல் ஓவியர் மார்க்குவிடம் இருந்தது. அவரது ஆரம்பகால கோடுகளுக்கும் இறுதிக்கால கோடுகளுக்கும் இடையில் ஏற்பட்ட மாற்றம் அவ்வாறானதே. ஆரம்பத்தில் அவரது கோடுகளும் உருவ வடிவங்களும் தத்ரூபமான போக்கினை கொண்டிருக்கின்றன. இதனை அவரது நீர்வர்ண ஓவியங்களினூடாக கண்டறிய முடிகிறது. அதன் பின்கால கோடுகள் சற்று மாற்றம் காண்கின்றன. தத்ரூப பாணியிலிருந்து தனக்கான ஒரு ஓவிய பாணியினை உருவாக்க அவர் மேற்கொண்ட முயற்சியாக அதனை பார்க்கிறேன். இங்கு கோடுகளுக்கும் ஊடகத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த கோடுகளும் ஊடகமும் மார்க்கு எனும் ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறது. போர்ச்சூழல் ஓவியரை கட்டுப்படுத்துகிறது. அதனை கட்டவிழ்த்து வெளிவர பல பரிசோதனைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த பரிசோதனை முயற்சியின் வெற்றியே ஓவியர் மார்க்குவினுடைய ஓவிய படைப்புகளாக வெளிவந்திருக்கின்றன. தன்னால் வரையாமல் இருக்க முடியாது, வரைய வேண்டும். ஆனால் எங்கு, எவற்றில், எவ்வாறு வரைவது என்கின்ற கேள்விகளும் அவருக்குள் இருந்திருக்கின்றன. புதுமை எண்ணம் கொண்ட ஓவியர் மார்க்குவிற்கு இந்த கேள்விகள் தடையாக அமையவில்லை, அவை விடைகளாக அமைந்திருக்கின்றன. தனக்கு கிடைத்த அனைத்தையும் கலை படைப்பாக உருவாக்கி இருக்கிறார். மட்டைகள், பத்திரிகை தாள்கள், அட்டைகள் என அனைத்திலும் தனது கோடுகளையும் தூரிகைகளையும் வர்ணங்களையும் ஆழ பதித்திருக்கிறார். அவை அவரது மனதில் ஆழ பதிந்திருந்த கதைகளாகும். அவை யுத்தத்தின் சோகங்கள், இடப்பெயர்வின் அவலங்கள். அத்துன்பங்கள் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, செல்ல பிராணிகளுக்கும் உரியவை என்பதை அவரது ஓவியங்கள் மூலம் அறிய முடிகிறது.
நாம் பாடசாலை காலத்தில் பயன்படுத்திய பஸ்டல் வர்ணங்களை அவர் பயன்படுத்தியிருக்கும் விதம் என்னை இன்னும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. கோடுகள், ஒளிநிழல் என பஸ்டல் வர்ணத்தின் முழுமையையும் அவருக்கான பாணியினையும் கண்டேன், கற்றுக்கொண்டேன். அவரது மற்றுமொரு படைப்பான கொக்கு கூட்டம் எனும் ஓவியத்தில் பிளாஸ்டிக் குழாய்கள் மூலம் உருவாக்கிய சிற்பங்களுக்கும் அவற்றுக்கும் இடையில் ஓர் ஒற்றுமையை கண்டேன். அந்த கொக்குகள் அனைத்தும் ஒரு பிளாஸ்டிக் குழாயை வெட்டி உருவாக்கி வளைத்தால் எவ்வாறு தோன்றுமோ அதே பாணியில் கொக்குகளின் உருவங்களை, சிறகுகளை வரைந்திருக்கிறார். இங்கு அவரது ஆய்வு புலப்படுகிறது. முதலாவது, கொக்குகள் இவ்வாறான வடிவத்தில் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கலாம். அல்லது பிளாஸ்டிக் குழாய்களை வெட்டி உருக்கி படைப்பதால் உண்டாகும் வடிவத்தில் கொக்குகளை வரைந்திருக்கலாம். எது எப்படி இருப்பினும் அவரது புதுமையான சிந்தனை போக்கை கண்டு நான் வியக்கிறேன். மார்க்குவின் கைகள் கோடுகளோடு சிறந்த இணைப்பை கொண்டிருக்கின்றன. மனித உருவங்களின் உடற்கூற்றியல் பண்புகளை நன்கு கற்றறிந்திருக்கிறார். ஓவியத்திற்கும் தனது கதைக்குமான தொடர்புகளை வெளிப்படுத்துவதற்கு இவை பெரும் பங்காற்றி இருக்கின்றன. மனித வாழ்வில் யுத்தத்தின் கொடுமையின் உணர்வை வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிகளவில் அவரால் வரையப்பட்ட இசைக்கலைஞர்களின் உருவங்களில் அவ்வாறான உடல் கூற்றியல் அறிவினையும் ஆழத்தினையும் காண முடிகிறது. இந்த அறிவியல் மார்க்குவின் பாணியில் உருவான தனித்துவமான பண்புகளாகவும் நுட்பங்களாகவும் காணப்படுகின்றன. மார்க்கு எங்களிலிருந்து பல்வேறு விடயங்களில் வேறுபட்டு நிற்கிறார். அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் அவர் படைத்த இருமுகம் கொண்ட சிற்பமாகும். சைக்கிளின் மிதி கட்டையில் இருக்கும் அந்த சாதாரண இரப்பரில் இரண்டு முகங்களை அழகாக செதுக்கியிருக்கிறார். அதற்குள் இரண்டு முகங்கள் ஒளிந்து இருப்பதை எவ்வாறுதான் கண்டு கொண்டாரோ தெரியவில்லை. உருவக்கூற்றியலில் அவர் கொண்டிருந்த அறிவுத்திறனை பிளாஸ்டிக் குழாய்களில் அவரால் செய்யப்பட்ட சிற்பங்களில் காண முடிகிறது. சிந்துவெளி நாகரீகத்தில் கிடைக்கப்பெற்ற முண்ட படிமத்தின் ஞாபகமே எனக்கு தோன்றியது. அவர் சிற்பத்தை செய்யும் போது ஒரு பக்கமாக பார்க்கவில்லை, நான்கு பக்கமும் அந்த சிற்பத்தை பார்த்திருக்கிறார். அந்த சிற்பங்களை நான்கு பக்கமும் இருந்து பார்க்கும்போது அவை நான்கு விதமான வடிவங்களை காட்டுகின்றன.
என்னை கவர்ந்த மற்றுமொரு படைப்பு சார்ந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இறப்பு இயற்கையான இறப்பு அல்ல. ஓவியர் மார்க்குவின் படைப்புகள் அக்கால போர்ச்சூழலின் அவலத்தை வெளிப்படுத்துவது என்பது அனைவரும் அறிந்தது. அவரது ஓர் ஓவியத்தில் மனிதர்களின் எலும்பு கூடுகளை கண்டேன். மனிதர்களின் எலும்பு கூடுகள் தாம் இறந்த கதையை சொல்கின்றன. தாம் துன்புறுத்தி கொல்லப்பட்டோம். எங்களை யாரும் காப்பாற்ற வரவில்லை. எங்கள் மீது யாரும் அக்கறை கொள்ளவில்லை. நாங்கள் இயற்கையாக இறந்தவர்கள் அல்ல, கொல்லப்பட்டவர்கள். இது இயற்கையான இறப்பல்ல, வன்முறையால் துன்புறுத்தி கொல்லப்பட்ட இறப்புகள் என்பதனை எலும்புக்கூடுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஓவியர் மார்க்கு கலைப்படைப்பை உருவாக்கும் பரிசோதனையாக பல படைப்புகளை உருவாக்கி இருக்கிறார். அந்த பரிசோதனை படைப்புகள் வெற்றி அளித்திருக்கின்றன. இன்றைய ஓவியர்கள் அவ்வாறான பரிசோதனைகளை மேற்கொள்வது மிக குறைவு. யுத்த காலத்திற்குள் ஓவியராக பயணித்த ஓவியர் மார்க்கு யுத்தம் நிறைவடையும் முன்னரே அவரது ஓவிய பயணத்தை முடித்து கொண்டார். எதுவுமே இல்லாதிருந்த காலத்தில் ஆச்சரியப்பட வைக்கும் இத்தனை புதுமைகளையும் படைப்புகளையும் தந்த மார்க்கு இப்போது உயிருடன் இருந்திருந்தால். மார்க்குவின் கலை அம்பலம் ஓவியர்கள் அனைவருக்கும் சிறந்த வழிகாட்டி.